காரக்குழம்பு காஞ்ச சுண்டக்காய் போட்டு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாமா? ரொம்ப ஈஸியான முறையில் செய்யலாம். இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த சுண்டக்காய், காஞ்ச சுண்டக்காய். அது எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். காஞ்ச சுண்டக்காய், தக்காளி, வெங்காயம் பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. கடுகு, மஞ்சாத்தூள், மிளகாய்த்தூள், புளி இதை மாதிரி கரைச்சி வச்சுக்கோங்க உப்பு போட்டு. ஒரு பாத்திரம் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிடுங்க. எண்ணெய் காஞ்சோடனே கடுகு சேர்த்துருங்க. கடுகு சேர்த்தோடனே காஞ்ச சுண்டக்காய், வெங்காயம், தக்காளி சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுங்க. நல்லா வதக்கணும். இந்த மாதிரி வதக்குங்க. நல்லா வதக்கிட்டு கரைச்சி வச்ச பாருங்க புளி, அதை எடுத்து சேர்த்துருங்க. இப்போ மிளகாய்த்தூள், மஞ்சாத்தூள் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலக்கி விட்டுருங்க. இந்த மாதிரி குழம்ப நல்லா கரைச்சி விட்ருங்க கரண்டியில். இப்போ ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். குழம்பு கொதிக்கட்டும். நல்லா கொதிக்குது. இப்போ கொஞ்சம் கொதிச்சிட்டு தண்ணியாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் சுண்டட்டும். திருப்பி தட்டு போட்டு மூடிட்டு கொதிக்க விடலாம். பாருங்க, இன்னும் கொஞ்சம் சுண்டிச்சு. இன்னும் கொஞ்சம் சுண்டினோடனே இறக்கிடலாம். அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. குழம்பு கொதிச்சிச்சு. இப்போ நம்ம இறக்கிடலாம். அவ்வளோதான். சாப்பாடு போட்டு ஒரு அப்பளம் வச்சு சாப்பிட்றலாம். இது காஞ்ச சுண்டக்காய். பச்சை சுண்டைக்காயில் நான் குழம்பு வைக்கிறேன். அது எப்படி வைக்கணும்னு நான் போட்டு காமிக்கிறேன் அடுத்த வீடியோவில். இதே மாதிரி வச்சு இதே மாதிரி சாப்பிட்டு பாருங்கள்.